அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs kitchenware. Tamil புத்தாண்டு ஆஃபர் வீடியோ தாங்க பார்க்க போகிறோங்க. வீடியோ நம்பர் செகண்டில் இன்றைக்கி வந்து ஒரு 4 விதமான செட்டு கொண்ட வந்து நம்ம ஆஃபரில் கொண்டு வந்துக்கிறோங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் இந்த ஃபுல் செட் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம கரண்டி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. க்யூட்டாக சின்ன சைஸு நம்ம செட்டு கொண்டா வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. நியூ ஸ்டாக்கு. ஃபஸ்ட் ஒன் வந்து 100 ml, second one வந்து 250 ml, third one வந்து 350 ml கெப்பாசிட்டிங்க. பெரிய சைஸே 350 ml capacity கொண்டதுங்க. நம்ம பருப்பு குழம்பெல்லாம் மீதி ஆயிடுச்சுன்னா, ஏதாச்சும் கூட்டு கீது மீதி ஆயிடுச்சுன்னா இதிலெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன சைஸு பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபுல் செட்டோட ப்ரைஸ் வந்து 389ங்க. ஃபஸ்ட் ஒன் மாடல் வந்து Orange Handi அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரஞ்சு செட்டு கொண்டா. செகண்ட் ஒன்று வந்து பைனாப்பிளுங்க. ஃப்ளாட் டைப்பில் நம்ம கொண்டு வந்துருக்குறோங்க. பாட்டம் வந்து design வந்து பல்ஜிங் மாதிரி இருக்குங்க. 3 பீஸும் சேர்ந்து 389 மட்டுங்க. சேம் கெப்பாசிட்டிங்க. 350 ml, 250 ml, 100 ml. Third ஒன்று வந்து டீலக்ஸ் சண்டிங்க. மினி சைஸு, எல்லாமே சின்ன சைஸுங்க. 3 பீஸும் சேர்ந்து 450 கிராமுங்க. நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் வந்து காரைக்குடி மாடல் செட்டுங்க. காரைக்குடி செட்டு குண்டா அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து 4 பீஸ் கொண்டதுங்க. இது வந்து 50 ml, 100 ml, 250 ml, 350 ml capacity கொண்டதுங்க. நம்ம ஊறுகாய், தயிர், இது மாதிரி குழம்பு கொஞ்சம் ரசம் ஏதாச்சும் மீதி ஆயிடுச்சுன்னா நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சின்ன சைஸு. இதனுடைய ப்ரைஸ் வந்து இந்த 4 பீஸோட ப்ரைஸ் வந்து 429ங்க. மீதி WhatsApp order தாங்க. கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.